பழைய ஓய்வூதிய திட்டத்தை உடனே அறிவிக்க வேண்டும் உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கடலூரில் ஜாக்டோ ஜியோ சார்பில் அடையாள வேலை நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் விவேக்குமார் வழங்க கேட்கலாம். விவேக்குமார், அந்த 10 அம்ச கோரிக்கைகள் என்னென்ன, விரிவான விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் கிருஷ்ணவேணி. 2021ஆம் ஆண்டு தேர்தல் கால வாக்குறுதியின்படி பழைய ஓய்வூதிய திட்டத்தை உடனே அறிவிக்க வேண்டும் என வலியுறுத்தி தற்பொழுது ஜாக்டோ ஜியோ சார்பில் வாகன பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றனர். கடலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று தமிழ்நாடு அரசின் 2021ஆம் ஆண்டு தேர்தல் கால வாக்குறுதிப்படி பழைய ஓய்வூதிய திட்டத்தை உடனே அறிவிக்க வேண்டும், ஆசிரியர் தகுதி தேர்வு குறித்த உச்சநீதிமன்ற தீர்ப்பினை காரணம் காட்டி முன்னதாக பணியாற்ற ஆசிரியர்களுக்கு ஏற்பட்ட அச்சுறுத்தலிருந்து டெட் தேர்விலிருந்து விலக்களித்து ஆசிரியர்களை பாதுகாத்திட வேண்டும். அதே போல 21 ஊதிய மாற்று நிலுவைத் தொகை அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், அரசு பணியாளர்கள் ஆகியோருக்கு மறுக்கப்பட்டுள்ளதை உடனடியாக வழங்க வேண்டும். 2002 முதல் 2010 வரை தொகுப்பூதியத்தில் நியமனம் செய்யப்பட்ட ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஊழியர்கள், அரசு பணியாளர்களின் பணிக்காலத்தினை அவர்கள் பணியில் சேர்ந்த நாள் முதல் பணிவரம் முறைப்படுத்தி ஊதியம் வழங்கிட வேண்டும். சாலை பணியாளர்களின் 41 மாத பணிநீக்க காலத்தினை முறைப்படுத்த வேண்டும் உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நவம்பர் 10ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரை மாவட்ட அளவிலான வாகன பிரச்சாரம் இயக்கம் ஜாக்டோ ஜியோ சார்பில் நடைபெற்று வருகிறது. அதன்படி இன்று கடலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வருகை தந்த ஜாக்டோ ஜியோ நிர்வாகிகள், மாநில பொதுச் செயலாளர் தமிழ்நாடு ஊழியர் அரசு சங்கத்தின் சோமசுந்தரம், அதே போல மாநில ஒருங்கிணைப்பாளர் தியாகராஜன் மற்றும் பாக்கியராஜ் உள்ளிட்ட மாவட்ட நிர்வாகிகள் அனைவரும் இந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வந்து அங்கிருக்கக்கூடிய ஊழியர்களுக்கு தங்களது போராட்டம் தொடர்பான நோட்டீஸை வழங்கினர். மேலும் வந்து வருகின்ற 18ஆம் தேதி ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தம் நடைபெற உள்ளதாகவும், அதற்கு ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள், அரசு பணியாளர்கள் அந்த வேலைநிறுத்த போராட்டத்தில் பங்கேற்று போராட்டத்தை வெற்றி பெற செய்ய வேண்டும் என கோரிக்கையை வலியுறுத்தி தற்போது அவர்கள் நோட்டீஸ் வழங்கினர். தொடர்ந்து தங்களது கோரிக்கை, அதாவது முக்கியமாக பழைய ஓய்வூதிய திட்டத்தினை அறிவிக்க வேண்டும் என்பது அவரது முக்கிய அம்ச கோரிக்கையாக உள்ளது. தற்பொழுது அவர்கள் அந்த நோட்டீஸை வழங்கி தங்களது போராட்டத்தில் கலந்து கொண்டு வெற்றி பெற செய்ய வேண்டும் என தற்போது கேட்டுக் கொண்டுள்ளனர். கிருஷ்ணவேணி.
கடலூரில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஜாக்டோ ஜியோ சார்பில் அடையாள வேலைநிறுத்தத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளனர். இதுகுறித்த முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி விவேக்குமார்.